இந்திய சமூகத்திற்கு இருக்கிற சவால்களை படிக்கின்ற போது உலகத்திலே இன்னும் என்ன நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு வந்து கஃபே, நம்முடைய இளைஞர்களுக்கு தெரியணும், பெரியவர்களுக்கு தெரியணும். கஃபே கஃபே என்று சொன்னால் நான்கு நிறுவனங்கள்: கூகுள், அமேசான், ஃபேஸ்புக், ஆப்பிள். இந்த நாலு நிறுவனங்கள் தான் இன்று உலகத்தினுடைய தாட் ப்ராசஸ், திங்கிங் ப்ராசஸ், இவர்கள் தான் இதை வந்து அவர்கள் தான் இதை தங்களுடைய ஆட்சியில் ஆளுகையில் வைத்திருக்கிறார்கள். இந்த நிறுவனங்களை மீறி, இந்த நிறுவனங்களுடைய ஏஜென்சிஸ் இவர்களுக்கு மீறி எந்த நாட்டிலும் எந்த நிர்வாகமும் நடப்பதற்கு வழி இல்லை. இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நினைத்தீர்கள் என்று சொன்னால் வாணியம்பாடியிலே இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கு முத்தமிழ் மன்றத்தின் சார்பாக நடக்கிற விழாவிலே பீட்டர் அல்போன்ஸ் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் பதிவாகி கொண்டிருக்கிறது, நமக்கு தெரியாமலேயே.